நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நான் பழனி முருகன் ஆலயத்திற்கு வந்திருந்தோம். நண்பர்களுடன் வந்து சிறப்பு தரிசனம் செய்வதற்காக மேலே சென்றோம். சென்றபோது அந்த அலுவலகத்திலே இந்த புத்தகத்தை கொடுத்தார்கள். இந்த புத்தகம் நம்முடைய பழனி முருகருடைய வரலாறு என்று சொல்லி இந்த புத்தகத்தை கொடுத்து இரண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் இந்த புத்தகத்திற்கு கொடுத்து வாங்கினோம். அதற்குள் பார்த்தால் கடவுளுடைய வரலாறுக்கு பதிலாக தமிழக முதல்வரினுடைய படங்கள் அச்சடிக்கப்பட்டுள்ளது. அதே போல துணை முதல்வர், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, இது போன்ற அரசியல் செய்யக்கூடிய புத்தகங்களை அச்சடித்து நம்முடைய இந்துக்கள் மனதை புண்படுத்தும் வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு, நம்முடைய இறைவன் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய இவர்கள் இந்த முருகன் புத்தகத்தில் மாத்திரம் அவர்களுடைய படங்கள் அச்சிடப்பட்டிருக்கிறது.